Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மைசூர் போண்டாவும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த mysore bonda வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மொறுமொறுன்னு இருக்கணும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இந்த மாதிரி வரதுக்கு என்னென்ன சாமான்கள் எவ்வளவு சேர்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த போண்டாவும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த bonda பண்ணுறதுக்கு மாவு வந்து கலந்து வச்சிடலாங்க. அதுக்காக நான் எடுத்திருக்கிறது ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கிறேன். மோராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியமான தயிராகவே சேர்த்துக்கோங்க. தயிரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் புளிக்கக்கூடாது, ரொம்ப புளிக்காத தயிராகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த தயிர் வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் அதை வந்து நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக தயிரை வந்து பீட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் என்னெல்லாம் சாமான்கள் போடலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து ஆப்ப சோடா இல்லை பேக்கிங் சோடா கட்டாயமாக இதுக்கு சேர்க்கணுங்க. அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது போட்டால் தான் அந்த bonda நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது போடலைன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு, சோடா, அதே மாதிரி எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிங்கன்னா நுரைச்சிட்டு உங்களுக்கு வரும் இந்த தயிர். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த நுரை கட்டி வருதோ அப்போ தான் உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அந்த போண்டால கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஆப்பச்சோடா ஆக்டிவேட் ஆகணும். பழசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி நுரை கட்டி வராது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீசரில் நீங்கள் டைட்டாக மூடி வச்சிருந்தீங்கனாலும் நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நுரையா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா மாவு கலந்துக்கலாம். பொதுவாக கடைகளில், அதாவது ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா மைதா மாவு கலப்பாங்க. நான் இன்னைக்கு இதை கோதுமை மாவு வச்சு தான் பண்ணியிருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் கோதுமை மாவு, எனக்கு வந்து வெள்ளையாக வேணும் bonda அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட கலந்துக்கலாம். இப்போ இந்த மாவு போட்டு கையை வந்து உங்களுக்கு விஸ்கு மாதிரி வச்சுட்டு, அதாவது நீங்கள் விரலால் நல்லா பீட் பண்ணி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணி விடுங்க. ஒரே டைரக்ஷனில் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு அந்த மாவை கலக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த bonda மேலே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் மாவு வந்து இந்த மாதிரி இலகி வந்திருக்கும். இதை விட கொஞ்சம் கெட்டியானாலும் பரவாயில்ல, பட் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் கொஞ்சம் இன்னைக்கு காரமாக தாங்க சேர்றேன், அதனால் ஒரு மூணு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்கங்க, அதனால தான் நான் வெங்காயம் சேர்க்கலை. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பொதுவாக வந்து mysore bonda ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சேர்க்க மாட்டாங்க. இப்போ இந்த மாவை கலந்ததுக்கு அப்புறமா குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. இல்லை ஒரு மணி நேரம் கூட ஊற விடலாம். ஊற விட்டதுக்கப்புறம் செஞ்சோம்னா நல்லா பக்குவமாக வரும். இது ஊறிக்கிட்டதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஆப்டான சட்னின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், கொத்தமல்லி சட்னி நல்லாயிருக்கும், வேர்க்கடலை சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேர்க்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் அரைக்கப்பளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா செவந்து வர மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறி விட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகாய் நிறம் மாறி இருக்குது இல்லையா, அதே மாதிரி வேர்க்கடலையும் இந்த நிறத்துக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தேய்ச்சி அதை நீங்கள் புடச்சி கூட எடுத்துக்கலாம். நான் தோலோட தான் செய்ய போகிறேன். இதுலேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் கொஞ்சமாக இஞ்சியும் மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. டேபிள் சால்ட்டுனா கொஞ்சம் குறவாக போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். கொஞ்சமாக கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா அந்த சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், இல்லாட்டி மாவு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த போண்டாவுக்கு சட்னின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறத விட தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், வடை போண்டாவோட சாப்பிட்றதுக்கும் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம bonda செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். உடனே இந்த மாதிரி எழும்பி வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக போண்டாவை இந்த மாதிரி போட்டுக்கலாம். bonda போட்ட உடனே மிதந்து வந்துருங்க. அதே மாதிரி நல்ல உருண்டையாகவும் உங்களுக்கு வந்துடும். முக்கியமாக இந்த bonda வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வேகணும். அப்போ தான் உங்களுக்கு bonda நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு மிதமான தீயிலே வேக வச்சுக்கோங்க. இந்த போண்டாவை பொறுத்த வரைக்கும் மாவு கலக்கிறது ஒரு மெத்தட்னா இதை வேக வைக்கிறது ஒரு மெத்தடு தாங்க. நல்லா பொறுமையாக வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா செவந்து வந்திருக்கும். மைதா மாவில் செஞ்சிங்கன்னா கலர் கொஞ்சம் வெளிராக இருக்கும். இப்போ நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ இந்த போண்டா பார்த்தீங்கன்னா நீங்கள் சூடாக சாப்பிட்றப்ப மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பட் நேரம் ஆக ஆக முழுக்க போண்டா எல்லாமே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த போண்டாவும் சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.